வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை கண்டு வருகிறோம். முருகனுடைய திருத்தாளை கண்டோம். இப்பொழுது திருக்கரத்தை காணப்போகிறோம். முருகப்பெருமானுடைய கையை பற்றி சொல்ல வருகிறார் நக்கீரர். அது துன்பத்தை நீக்குகிறதாம். தன் பால் வந்து செருபவர்களை அடியோடு இல்லையாக்கி இடி போல முழங்குகின்ற கை அது. செறுநர் தேய்த்த செல் உறழ் தடக்கை என்று கூறுகிறார். செறுநர் தேய்த்த செல் உறழ் தடக்கை. ஆண்டவனுக்கு பகையும் இல்லை, நட்பும் இல்லை. ஆனாலும் அவருடன் வந்து போர் செய்பவர்களை அவனுடைய கைகள் தேய்த்து விடுகின்றனவா. செல் என்பது இடிக்கு பெயர். பகைவர்களை அடியோடு அழிக்கும் பராக்கிரமத்தை உடையன அவன் கைகள். அருளும் பராக்கிரமமும் அவனுடைய அறக்கருணைக்கும் மரக்கருணைக்கும் அடையாளங்களாக விளங்குகின்றன. இறைவன் அடியார்களுக்கு அறம் செய்தும் அல்லாதார்களுக்கு மருள் செய்தும் இரண்டு பேருக்கும் வழிகாட்டுகிறான். இந்த இரண்டும் அவன் கருணை செயல்களே. காலால் அறக்கருணை செய்து கையால் மரக்கருணை செய்கிறான். உருணர்களை தாங்குகிறவன் செறுநர்களை தேய்க்கிறான். உருணரை தாங்கிய நோன்தாளையும் செறுநரை தேய்த்த தடக்கையையும் உடைய முருகப்பெருமானை நக்கீரர் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இங்கே தாள் தாங்குகிறது என்றும் தடக்கை தேய்க்கிறது என்றும் சொன்னார். நமக்கோ நம் கைகள் பொருளை தாங்கும், கால்தான் தேய்க்கும். இங்கே கால் தாங்குவது என்று கொள்வது எப்படி பொருந்தும்? இதனை சற்று ஆராய வேண்டும். பெரிய கொட்டகை போட்டிருக்கிறார்கள். அந்த கொட்டகையில் பல கால்களை நட்டு மேலே கூரை வேய்ந்திருக்கிறார்கள். ஓரிடத்தில் இரண்டு கால்களுக்கு மேலே விட்டம் போட்டு ஓர் ஊஞ்சல் போட்டிருக்கிறார்கள். அந்த ஊஞ்சலில் 4-5 பேர் உட்கார்ந்து ஆடுகிறார்கள். ஊஞ்சல் பாரத்தை தாங்குகிறது. உண்மையை சொல்லப்போனால் ஊஞ்சல் தாங்குகிறதில்லை, அந்த பாரத்தை சங்கிலியின் வழியாக விட்டம்தான் தாங்குகிறது என்று சொல்லலாம். நன்கு ஆராய்ந்தால் அந்த விட்டமும் தாங்குவதில்லை. விட்டத்தை தாங்குகிற கால்களே எல்லா பாரத்தையும் தாங்குகின்றன. ஊஞ்சலின் மேலே உட்கார்ந்திருக்கிறவர் ஊஞ்சலை அமிழ்த்தினாலும் அதனுடைய பாரம் முழுவதும் கால்களினால் தாங்கப்படுகிறது. அதுபோல எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்து தாங்குகிற கால்களை உடையவன் தான் ஆண்டவன். அவனுடைய காலுக்கு கீழே பொருள் இல்லை. பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர் என்று மணிவாசகர் பாடுவார். எல்லா பொருளுக்கும் ஆதாரமாக இருக்கிறதுனால் அது எல்லாவற்றையும் தாங்குகிறதே அன்றி அது தாங்கப்படும் பொருள் அல்ல.
இறைவனுடைய அடி எல்லா பொருளுக்கும் அடியில் எல்லாவற்றையும் தன்மேலே நிறுத்தி தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் தாங்குகின்றது என்று சொன்னார். நமக்கோ நம்முடைய காலை தாங்குவதற்கு தரை வேண்டும். தாங்குவதற்குரிய பொருள் இல்லாவிட்டால் நாம் கீழே விழுந்து விடுவோம். ஆண்டவனுடைய திருவடி அத்தகையது அன்று. ஆதலின் நம்முடைய கால் தாங்கப்படுவது, ஆண்டவனுடைய கால் தாங்குகிறது. அடுத்தபடியாக கையினால் ஆண்டவன் தேய்க்கிறான் என்று சொன்னார். தேய்த்தல் என்றால் என்ன? அடியோடு அழித்தல். இத்தகைய காரியத்தில் கையும் தோளும் தொடர்புடையன. பராக்கிரமத்திற்கு இடமாக இருப்பது தாள் அல்ல, கைதான். புஜபலம் என்று சொல்வார்கள். பகைவர்களை அடியோடு அழித்து வீரத்தை காட்டுவன இறைவனுடைய புயங்கள் அல்லது கைகள். ஆதலால் தேய்க்கும் தன்மை உடையன அந்த தடக்கைகள் என்று சொன்னார். எந்த திசையில் பகை இருந்தாலும் அங்கே நீண்டு அதனை தேய்த்து இல்லையாக்கும் கைகள் அவை. ஆண்டவனுடைய திருவடி கருணை பில்குவது. அவன் திருபுயம் வீரம் மலிந்தது. கருணையும் ஆண்மையும் ஒருங்கே பொருந்தியவன் முருகன். அவன் திருவடியை பற்றி கொண்டவர்களுக்கு அவனுடைய கருணை பயன்படும். அவனை நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவர்களுக்கு அவன் கைகள் ஆண்மையை காட்டி அகந்தையை அழிக்கும். உறுநர்த் தாங்கிய மதன் உடை நோன் தாள் செறுநர்த் தேய்த்த செல் உறழ் தடக்கை. முருகப்பெருமானுடைய ஒளிப்பிழம்பாகிய திரு உருவத்தை முதலில் காட்டி, பின்பு உருவத்தில் முதலில் தரிசனம் செய்வதற்குரிய திருவடியை காட்டி, அதற்கு அப்பால் திருக்கரத்தை காட்டினார் நக்கீரர். அடுத்தபடி அந்த பெருமானுடைய அருகில் வீற்றிருக்கும் தேவயானையை காட்ட வருகிறார் நம் நக்கீரர். ஆறு படை வீடுகள் இன்னவை என்று சொல்ல புகுந்த நக்கீரர் முதலில் தோற்றுவாய் செய்யும் போது திருப்பரங்குன்றமாகிய முதல் படை வீட்டை சொல்ல வருகிறார். திருப்பரங்குன்றம் தேவயானை திருமணம் நடந்த இடம். ஆதலால் இங்கே ஆண்டவனுடைய தேவிமார் இருவருள் தேவயானையை மாத்திரம் சொல்ல வருகிறார். மாறுவில் கற்பின் வாழ் நுதல் கணவன் என்று அடையாளம் காட்டுகிறார். என்ன? மாறுவில் கற்பின் வாழ் நுதல் கணவன். எம்பெருமானுடைய அருகில் வீற்றிருக்கும் தேவயானை தன்னுடைய உள்ளக்களிப்பை யாவரும் அறியும்படியாக ஒளி பொருந்திய நெற்றியோடு விளங்குகிறாள். உள்ளத்தில் துன்பம் இருந்தால் முகம் வாட்டமுற்று தோன்றும். உள்ளத்தில் பூரிப்பும் இன்பமும் இருந்தால் முகம் ஒளி பெற்று தோன்றும். இங்கே தேவயானையுடைய நெற்றி அல்லது முகம் ஒளி பொருந்தியதாக நிலவுகிறது. ஆகவே வாழ்நுதல் என்று கூறினார்.
பாட்டில் தேவயானை என்று குறிப்பதற்கு தனியே அடையாளம் இல்லாவிட்டாலும் மறு இல் கற்பின் வாழ்நுதல் என்ற குறிப்பும் முதலில் பரங்குன்றத்தை சொல்வதும் தேவயானியை அடையாளம் கண்டு கொள்ளச் செய்கின்றன. குற்றமற்ற கற்புடைய தேவயானியின் கணவன் என்று பொருள். கற்பு என்பது இங்கே மணத்தை குறிப்பது. களவு மணம், கற்பு மணம் என்று இரண்டு வகைகள் உண்டு. களவின் வழிவந்த மணம் தமிழில் மிகச் சிறப்பாக சொல்லப்படும். முருகப்பெருமான் தமிழ் இலக்கணத்திற்கு அமைய வள்ளியம் பெருமாட்டியை களவு மண வழிப்படி மணந்து கொண்டிருக்கிறான். களவின் வழியே வள்ளியம் பெருமாட்டியை மணம் புரிந்து கொண்டவன் கற்பு மணத்தை தேவயானியின் பால் நிகழ்த்தினான். அவள் குற்றமற்றவள், கற்புடையவள். மறுவில் என்பது கற்பை சிறப்பிக்க வந்தது அன்று. மறுவில்லாத வாழ்நுதல், கற்புடைய வாழ்நுதல் என்று தனித்தனியே கூட்ட வேண்டும். வாழ் நுதல் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள். அன்மொழி தொகையாக வருகிறது. உலகத்தாருடைய தொடர்பு இல்லாமல் வானுலகத்தில் வளர்ந்தவள் தேவயானை. இந்திரன் முதலியவர்கள் தங்களுக்கு முருகன் செய்த பேர் உபகாரத்தை எண்ணி தங்கள் நன்றி அறிவின் அடையாளமாக திருமணம் செய்து கொண்டு அருள வேண்டும் என்று சொல்ல, அதனால் ஆண்டவன் தேவயானையை ஏற்றுக்கொண்டான். அவள் எல்லா வகையிலும் தூய்மை உடையவள், மாசு மறு அற்றவள். வள்ளியை அடுப்பாரும் கொடுப்பாரும் இல்லாமல் களவு மணத்தில் முருகன் ஏற்றுக்கொண்டான். யாரும் காண அடுப்பாரும் கொடுப்பாரும் இருக்க தேவயானியை ஏற்றுக்கொண்டான். ஆதலின் அப்பெருமாட்டி கற்பு மணப் பெருமாட்டி ஆனாள். இந்த கற்பு மணத்தை நினைந்து கற்பின் வாழ்நுதல் என்று சொன்னார். மறு இல்லாத வாழ்நுதல், கற்பின் வாழ்நுதல் ஆகிய தேவயானியின் கணவனாக விளங்குகிறவன் முருகன். தேவயானை முருகப்பெருமானுடைய அருகில் அமர்ந்திருக்கிறாள். இரண்டு பேரையும் ஒரு சேர வைத்து நமக்கு காட்டுகிறார் நக்கீரர். முதலில் ஒளிப்பிழம்பை காட்டி, பிறகு திருவடியை காட்டி, பின் திருக்கரத்தை காட்டி, அந்த கரத்தினால் பற்றி கொண்டு மணம் செய்து கொண்ட தேவயானியை காட்டி, அந்த பெருமாட்டியின் கணவன் முருகன் என்று சொல்கிறார். இனி அடுத்தபடியாக அவன் திருமார்பில் அணிந்துள்ள கடம்ப மாலையும் காந்தள் கண்ணியையும் சொல்ல வருகிறார். இதனை அடுத்த வரிகளில் காண்போம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.